ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குரம்பை மலசலம் என துவங்கும் சிவமலையாம் திருப்பழனி THIRUPUGAZH. ராகம் ஆபேரி, தாளம் ஆதி.
குரம்பை மலஜலம் பழுபழுவினமொடு எறும்பு அணி தரி கசையின குடல் நெடி புலைந்த செய்மயை குருதியொடிவை பல கசுமார. குரம்பை மலஜலம் பழுபழுவினமொடு எறும்பு அணி தரி கசையின குடல் நெடி புலைந்த செய்மயை குருதியொடிவை பல கசுமார. புகுதும் அவர் அவர் கடு கொடுமையர் இடும்பர் ஒரு வழி இணையிலர் கசடர்கள் புறங்கர் அறிவிலர் நெறியிலர் மிருகனை திரளான. புகுதும் அவர் அவர் கடு கொடுமையர் இடும்பர் ஒரு வழி இணையிலர் கசடர்கள் புறங்கர் அறிவிலர் நெறியிலர் மிருகனை திரளான. சரம்பருறவனை நரகனை துரகனை இறங்கு கலியனை பரிவுரு ஜடலனை சவுந்தரிக முக சரவண பதமொடு மயிலேறி. சரம்பருறவனை நரகனை துரகனை இறங்கு கலியனை பரிவுரு சடலனை சவுந்தரிக முக சரவண பதமொடு மயிலேறி. தழைந்த சிவசுர தனயன மனதில் அழுந்த உரை செய்ய வருமுகநகை ஒளி தழைந்த நயனமும் இருமல சரணமும் மறவேனே. தழைந்த சிவசுர தனயன மனதில் அழுந்த உரை செய்ய வருமுகநகை ஒளி தழைந்த நயனமும் இருமல சரணமும் மறவேனே.
இரும்பை வகுளமொழியை பல முகில் பொழி உறைந்த குயிலடி ஒளி பரவிட மயில் இசைந்து நடமிடும் இணையிலி புலிநகர் வளநாடா.
இரும்பை மகுள மொழியை பல முகில் பொழி உறைந்த குயிலடி பொலி பரவிட மயில் இசைந்து நடமிடும் இடையிலே புலிநகர் வளநாடா.
இருண்ட குவடிடி பொடி படவெகுமுக தெரிந்து மகர மொழி செங்கரி குமுருக இறைந்த அசுரனொடிப பரியமபுரம் விழுந்தே.
இருண்ட குவடிடி பொடி படவெகுமுக தெரிந்து மகர மொழி செய்கரி குமுருக இறைந்த அசுரனொடிப பரியமபுரம்
விழுந்தே. சிரம் பொன்னயனோடு முனிவர்கள் அமரர்கள் அகம்பை மகளிரோ அரகர சிவ சிவ ஜெயம்புகன நடமிடு பதமழகிய குருநாதா.
சிரம்புநயனோடு முனிவர்கள் அமரர்கள் அரம்பை மகளிரோர் அரகர சிவ சிவ ஜெயம்புவென நடமிடு பதமழகிய குருநாதா.
செழும் பவள ஒளி நகை முகமதிநகை சிறந்த புறமகளினை முளை புதைப்பட ஜெயங்கொண்டனை குக சிவமலை மருவிய பெருமாளே.
செழும் பவள ஒளி நகை முகமதின சிறந்த புறமகளினை முளை புதைப்பட ஜெயங்கொடனை குக சிவமலை மருவிய பெருமாளே.
தழைந்த சிவசுட தனயன மனதில் அழுந்த உரை செய்ய வருமுக நகை ஒளி தழைந்த நயனமும் இருமல சரணமும் மறவேனே.
தழைந்த சிவசுட தனயன மனதில் அழுந்த உரை செய்ய வருமுக நகை ஒளி தழைந்த நயனமும் திருமல சரணமும் மறவேனே.
ஜெயம் கொடனை குக சிவமலை மருவிய பெருமாளே.
குரம்பை மலஜலம் என துவங்கும் திருப்பழனி திருப்புகழ். குரம்பை மலஜலம் வழுவழு நிணமொடு எலும்பு அணி சரி தசை இரல் குடல் நெதி குலைந்த செயிர் மயிர் குருதியொடு இவை பல கசுமால. கூடாகிய உடல், அதில் மலம் ஜலம் வழுவழு நிணமொடு கெட்ட அழுக்குத்தன்மை உடைய கொழுப்புடன் எலும்பு அணி சரி தசை பொருந்திய சரிகின்ற சதை இரல் ஈரல் குடல் நெதி குலைந்த செயிர் மயிர் முறை குலைந்த நோய்வாய்ப்பட்ட மயிர் குருதியோடு ரத்தம் இவையோடு இவை பல கசுமால ஆகிய பல ஆபாசங்களிலும் குடின் புகுதும் அவரவர் கடு கொடுமையர் இடும்பர் ஒரு வழி இணையிலர் கசடர்கள் குரங்கு அறிவிலர் நெறியிலர் மிருகனை விரலான. புடி புகுந்துள்ள அவரவர் ஐவர் பொல்லாத கொடுமையாளர்கள் இடும்பர் அகந்தை கொண்டவர்கள் ஒரு வழி இணையிலர் ஒரு வழியிலே பொருந்தி போகாதவர்கள் கசடர்கள் குற்றமுள்ளவர்கள் குரங்கர் குரங்கு போல சேஷ்டை செய்பவர்கள் அறிவிலர் அறிவில்லாதவர்கள் நெறியிலர் ஒழுக்கமில்லாதவர்கள் மிருகனை விரலான மிருகத்துக்கு ஒத்த வலிமை வாய்ந்த சரம்பர் உறவனை நரகனை துரகனை இறங்கு கலியனை பரிவுறு சடலனை சௌந்தரிக முக சரவண பதமோடு மயிலேறி விஷகுணம் கொண்டவரோடு உறவு கொண்டவனும் நரகனை நரகத்துக்கு வாய்த்தவனும் துரகனை மனம் போன வழி குதிரை போல ஓடுபவனும் இறங்கு கலியனை அழுது ஏங்கும் வறியவனும் பரிவுறு சடலனை உடலின் மேல் மிக்க அன்பு கொண்டவனும் ஆகிய என் பொருட்டு சௌந்தரிக முக அழகிய முகத்தவனே சரவண சரவணனே பதமொடு மயிலேறி நீ அழகோடு மயிலில் ஏறி தழைந்த சிவசுடர் தனை என மனதினில் அழுந்த உரை செய்ய வருமுக நகையொளி தழைந்த நயனமும் இருமலர் சரணமும் மறவேனே. செழிப்புடன் பூரித்த சிவபொழியை எனது மனத்தினிலே அழுந்தும்படியாக உபதேசிக்க வந்த திருமுக நகைபூத்த ஒளியையும் குளிர்ந்த திருக்கண்களையும் இணை மலர் திருவடிகளையும் நான் மறக்க மாட்டேன். இரும்பை வகுளமொடு இயைபல முகில் பொழில் உறைந்த குயில் அழி ஒலி பரவிட மயில் இசைந்து நடமிடும் இணையிலி புலிநகர் வளநாடா. இரும்பை இலுப்பை மரம், மகுளமுடு மகிழ மரம் இவைகளோடு இயை பல கூடிய முகில் பொழில் உறைந்த மேகம் தங்கும் பல சோலைகளும் உறைகின்ற குயில் அழி ஒலி பரவிட குயிலும் வண்டும் பாட்டு ஒலியை பரப்ப அதற்கு தக்க மயில் இசைந்து நடமிடும் மயில்கள் ஒத்து நடமாடுகின்ற இணையிலி இணையில்லாத புலிநகர் வளநாடா புலிநகர் சிதம்பரம் என்னும் வளப்பம்பொருதி நாட்டுக்கு உரியவனே. இருண்ட குவடு இடி பொடிபட வெகுமுகடு எரிந்து மகரமோடு இசை கரி குமுறுக இறைந்த அசுரரோடு இபபுரி யமபுரம் விடும் வேளை. இருள் சூழ்ந்த மலையாம் கிரௌஞ்சம் இடிந்து பல சிகரங்களும் பொடியாக மகரமோடு இசை கரி குமுறுக மகரமே நிறைந்த கடல் தீக்கொள்ள உள்ளிய திசைகளிலே உள்ள அஷ்டகஜங்களும் கலங்கி பிளிர இறைந்த அசுரரோடு இப பரி யமபுரம் விடும் வேளை. ஆர்ப்பரித்து வந்த அசுரர்களோடு அவர்களின் யானை படைகளையும் குதிரை படைகளையும் யமலோகத்துக்கு அனுப்பின வேளே. சிரம் பொன் அயனோடு முனிவர் கணம் அமரர்கள் அரம்பை மகளிரோடு அரகரா சிவசிவ ஜெயம்பு என நடமிடு பதம் அழகியர் குருநாதா. உயர்ந்த பொன்னிறம் கொண்ட பிரம்மனும் முனிவர்களும் தேவர்களும் அரம்பை மகளிரும் அரகரா சிவசிவா ஸ்வயம்பு மூர்த்தியே என புகழ் திருநடனம் செய்கின்ற திருவடி அழகராம் சிவனுக்கு குருநாதனே. செழும் பவள ஒளி நகைமுக மதி நகு சிறந்த குரமகள் இணைமுலை புதைபட ஜெயம் கொடு அணி குக சிவமலை மருவிய பெருமாளே. செழித்த பவள ஒளியும் நிலவிப்பழித்து சிரிக்கும் சிரித்த முகமும் சிறப்புடன் அமைந்த குரமகளாம் வள்ளியின் இணை முலைகள் மார்பிலே அழுந்தும் வண்ணம் வெற்றி கொண்டு அவளை அணிந்த குகனே சிவமலை மருவிய பெருமாளே. நீ அழகொடு மயிலில் ஏறி செழிப்புடன் பூரித்த சிவஒளியை எனது மனத்தினில் அழுந்தும்படியாக உபதேசிக்க வந்த நகைப்பூத்த முக ஒளியையும் குளிர்ந்த திருக்கண்களையும் இணை மலர் திருவடிகளையும் நான் மறவேன்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.